Hi all, welcome to my channel SHSVibes&Footprints. இன்றைக்கி நம்ம மாத்துல என்ன தளிகைனா பீன்ஸ் கதமது, நெல்லிக்காய் பச்சடி, கிள்ளி கொட்டின சாத்து மந்து, இல்லை கிள்ளி மிளகா ரசம். நெல்லிக்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வேக வச்ச ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்ச நெல்லிக்காய், அதை சீடை எடுத்துட்டு அந்த நெல்லிக்காவை இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் 7 வேக வைக்கிறீங்கனாக்கா 2 தனியாக எடுத்து வச்சுடுங்கோ, 5 வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம அந்த சீடை எடுத்துட்டு இதழ் மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு கேர்டு எல்லாமே போட்டு ஒன்றாவே அரைச்சிடலாம். கேர்டு தண்ணி விடாமல் அரைக்கிறோம், ஏன்னா கேர்டு ப்ளஸ் சால்ட் இருக்கிறதுனால அதுவே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கும், அதனால தண்ணி விட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் லைட்டாக நம்ம அலம்பி வேற குத்துவோம், அதனால தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். அரைச்சுன்ட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது திருமாதி கொட்டுறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், 4 4 காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, இதை திருமாதி அதன் தள்ள கொட்டலாம். அடுத்தது வந்து பீன்ஸ் கதமது. பீன்ஸ் கதமது எப்படி பண்ணுறதுன்னா, வானால கொஞ்சோண்டு எண்ணெயை வச்சுண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது மூணுத்தையும் திருமாதிக்கலாம். இது திருமாதின்ட்டு நான் ஏற்கனவே பீன்ஸை வந்து நான் வேக வச்சுட்டேன். ஒரு விசில் இந்த நெல்லிக்காய் வேக வைக்கும் போதே பீன்ஸையும் வேக வச்சுட்டேன் நான். அதனால் தனியாக பீன்ஸ் ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால இது திருமாறின உடனேவே பீன்ஸை ஆட் பண்ணிட்டு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காய பொடி, தனி மிளகாத்தூள், அவ்வளோதான். இது 2 நிமிஷம் குக் ஆனால் போதும். ஏன்னா ஆல்ரெடி பீன்ஸு வேக வச்சுட்டோம் நம்ம, அதனால ரொம்ப நேரம் இது குக் ஆக வேண்டாம். ஜஸ்ட்டு மூடி வச்சுடுங்கோ, 2 நிமிஷம் போதும், 2லேருந்து 3 நிமிஷம். ஏன்னா இதுக்கு அந்த மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பெல்லாம் அந்த பீன்ஸோட கலக்கிறதுக்கு தான் அந்த 2 நிமிஷம் டைமே. ஸோ அது மட்டும் மூடி வச்சுட்டிங்கனாக்கா பீன்ஸ் கலம்பதும் ரெடி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இந்த சிம்பிளான தளிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்கோ. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் கிள்ளி கொட்டின சாத்து வந்து தனி வீடியோவாக நான் போடுறேன். இல்லை கிள்ளி மிளகா ரசம், சில பேர் கிள்ளி மிளகா ரசம்னு சொல்லுவா, சில பேர் கிள்ளி கொட்டின சாத்து மந்துன்னு சொல்லுவா. அதை நான் தனி வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. Please do like, share and subscribe. Thank you. Hi, ஆக்சுவலாக அந்த நெல்லிக்காய் தனியாக 2 வைக்க சொன்னேன் இல்லையா, அதை பச்சடியில் ஆட் பண்ணிக்கலாம். சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, அதை சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லிட்டு. சாரி, thank you.